الحمد لله رب العالمين. اللهم صل على رسولك سيدنا ونبينا مولانا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم عليه. اللهم أجرنا من النار، اللهم أجرنا من النار، اللهم أجرنا من النار. رب ارحمهما كما ربياني صغيرا. اللهم إنا نسألك الهدى والتقى والعفاف والغنى برحمتك يا أرحم الراحمين. اللهم اغفر لنا ذنوبنا وخطايانا كلها يا رب العالمين. ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار. اللهم اهدنا الصراط المستقيم. اللهم اهدنا الصراط المستقيم. اللهم اهدنا الصراط المستقيم. யா அல்லாஹ், நாங்கள் தெரிந்தும் தெரியாமலும் அறிந்தும் அறியாமலும் புரிந்தும் புரியாமலும் செய்த அனைத்து சிறிய பாவம் நீ மன்னித்திரியா அல்லாஹ். யா அல்லாஹ், எங்கள் பெற்றோர்கள் பாவத்தை மன்னித்திரியா அல்லாஹ். யா அல்லாஹ், எங்கள் உஸ்தாத்மார்கள் பாவத்தை மன்னித்திரியா அல்லாஹ். யா அல்லாஹ், உண்மையை அறியாம கொண்டு வாழ்ந்திருக்க கொண்டு எங்கள் சகோதர சகோதரியோட பாவத்தை மன்னித்திரியா அல்லாஹ். யா அல்லாஹ், இந்த உலகத்தில் இருக்க அனைத்து ஆண் பெண் முஃமினின் பாவத்தை மன்னித்திரியா அல்லாஹ். யா அல்லாஹ், இந்த மதரசாக்கு என்னெல்லாம் தேவையோ அந்த தேவையெல்லாம் பூர்த்தி செய்வாயாக யா அல்லாஹ். யா அல்லாஹ், இந்த மதரசாக்கு என்னெல்லாம் அஹ், யாரெல்லாம் உதவி செஞ்சிருக்காங்களோ அவங்க அவங்க உ- துவா எல்லாம் கபூல் செஞ்சிரியா அல்லாஹ். யா அல்லாஹ், எங்க இடத்தில் யாரெல்லாம் துவா கேட்க சொன்னாங்களோ அவர்கள் அனைத்து துவாவையும் கபூலாக்கிறியா அல்லாஹ். யா அல்லாஹ், ஆலா உஸ்தாதுடைய கனவை ஆலா உஸ்தாதுடைய துவாவை கபூல் செய்திரியா அல்லாஹ். யா அல்லாஹ், எங்க ஆலா உஸ்தாவோட தாயார் கபூரை சொர்க்க பூஞ்சோலையாக ஆக்கி விடுவாயாக யா அல்லாஹ். யா அல்லாஹ், எங்கள் கபூரை நீ சொர்க்க பூஞ்சோலையாக ஆக்கி விடுவாயாக யா அல்லாஹ். யா அல்லாஹ், எங்கள் கபூரை நீ நெருக்கடியாக ஆக்கி விடாதே யா அல்லாஹ். யா அல்லாஹ், எங்கள் கபூரை நீ விசாலமாக ஆக்கி விடுவாயாக யா அல்லாஹ். யா அல்லாஹ், க- கபூரில் முன்கர் நக்கீர் கேள்வியை விட்டு எங்களை காப்பாத்திரியா அல்லாஹ். யா அல்லாஹ், சைத்தானினுடைய சூழ்ச்சியிலிருந்து எங்களை காப்பாத்திரியா அல்லாஹ். யா அல்லாஹ், எங்கள் வீடுகளை நீ கபூராக ஆக்கி விடாதே யா அல்லாஹ். எங்கள் வீடுகளை நீ இருட்டாக ஆக்கி விடாதே யா அல்லாஹ். எங்கள் வீடுகளை நீ வெளிச்சமாக ஆக்கி விடு யா அல்லாஹ். யா அல்லாஹ், எங்களுக்கு நல்ல இல்மையை கொடுத்திரியா அல்லாஹ். யா அல்லாஹ், எங்களுக்கு நல்ல கல்வியை கொடுத்திரியா அல்லாஹ். யா அல்லாஹ், நல்ல இதயத்தை கொடுத்திரியா அல்லாஹ். நல்ல ந- உடல் ஆஃபியத்தை கொடுத்திரியா அல்லாஹ். நல்ல செல்வத்தை கொடுத்திரியா அல்லாஹ். நல்ல பரக்கத்தை கொடுத்திரியா.
யா அல்லாஹ், நல்ல இன்மையை கொடுத்திரியா அல்லாஹ். யா அல்லாஹ், யாரெல்லாம் எங்களிடத்தில் துவா கேட்க சொன்னார்களோ அவங்க துவா என்ன நீயே கபூலாக்கிறியா அல்லாஹ். யா அல்லாஹ், குழந்தை பாக்கியம் இல்லாம யாரெல்லாம் இருக்கிறாங்களோ அவங்களுக்கு குழந்தை பாக்கியத்தை நீயே கொடுத்திரியா அல்லாஹ். யா அல்லாஹ், எங்கள் எங்கள் உல நாங்கள் வாழ்கின்ற நாங்கள் வாழ்கின்ற உலகத்தில் ஒரு நாளாவது ஹஜ் உம்ரா செய்யக்கூடிய பாக்கியத்தை எங்களுக்கு தந்து புரிவாயாக யா அல்லாஹ். யா அல்லாஹ், எங்களை நரக நெருப்பை விட்டு எங்களை காப்பாத்திரியா அல்லாஹ். யா அல்லாஹ், சிராத்தின் முஸ்தகின் பாலத்தை மின்னல் வேகத்தில் கடக்கக்கூடிய பாக்கியத்தை எங்களுக்கு தந்திரியா அல்லாஹ். யா அல்லாஹ், வரக்கூடிய ரமலான் மாதத்தை நல்ல அமல்கள் செய்யக்கூடிய பாக்கியத்தை எங்களுக்கு தந்திரியா அல்லாஹ். யா அல்லாஹ், நல்ல குர்ஆன் திலாவத்தை ஓதக்கூடிய பாக்கியத்தை எங்களுக்கு தந்து புரிவாயாக யா அல்லாஹ். யா அல்லாஹ், எங்களுக்கு மனம் சக்தியை கொடுத்திரியா அல்லாஹ். யா அல்லாஹ், யா அல்லாஹ், நாங்கள் மௌத்தாகும் போது லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்று சொல்லக்கூடிய பாக்கியத்தை எங்களுக்கு தந்து புரிவாயாக யா அல்லாஹ். யா அல்லாஹ், டென்த் பப்ளிக் எக்ஸாம் இருக்குது யா அல்லாஹ். அந்த எக்ஸாம்ல அனைத்து மக்களும், அனைத்து ஆண் பெண் முஸ்லிம் மக்களும் அனைத்தும் நல்ல அணி நல்ல அணியின் நல்ல மார்க் எடுக்கக்கூடிய பாக்கியத்தை தந்து புரிவாயாக யா அல்லாஹ். யா அல்லாஹ், யா அல்லாஹ், நாங்கள் என்ன புண்ணியம் செய்தோமோ எங்கள் முஸ்லிமான ஆண் பெண்ணுக்கு நீ பிறக்க செய்தாயா யா அல்லாஹ். யா அல்லாஹ், யா அல்லாஹ், யா அல்லாஹ், யா அல்லாஹ், எங்கள் நபி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது ஸலவாத் ஓதக்கூடிய பாக்கியத்தை எங்களுக்கு தந்து புரிவாயாக யா அல்லாஹ். யா அல்லாஹ், யா அல்லாஹ், எங்க நப்ஸ் எங்க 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 உள்ளத்தை நீ எங்க உள்ளத்தை நீ எங்க உள்ளத்தை நீ எங்கள் உள்ளத்தை நீ யா அல்லாஹ், எங்கள் கபூலை நீ எங்கள் எங்கள் எங்க உள்ளத்தை நீ விசாலமா ஆக்கிவிடுவாயாக யா அல்லாஹ். யா அல்லாஹ், எங்கள் எங்கள் க கவலையை விட்டு எங்களை நீக்குவாயாக யா அல்லாஹ். எங்கள் சோம்பலை விட்டு எங்களை நீக்குவாயாக யா அல்லாஹ். யா அல்லாஹ், யா அல்லாஹ், யா யா அல்லாஹ், யா ரஹ்மானே, எங்களுக்கு கண் பார்வையை கொடுத்திரியா அல்லாஹ். யா அல்லாஹ், யா அல்லாஹ், நாங்கள் கேட்க கேட்க மறந்த கேட்ட துவா அனைத்தையும் கபூலாக்கிறியா அல்லாஹ். யா அல்லாஹ், நாங்கள் என்னெல்லாம் யா அல்லாஹ் நாங்கள் என்னெல்லாம் நியத்து வச்சோமோ அந்த நியத்தை அனைத்தையும் கபூலாக்கிறியா அல்லாஹ். யா அல்லாஹ், இந்த துவாவை நாங்கள் நாயம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பொருட்டாக நாங்கள் சொல்லுகிறோம், கேட்கிறோம் யா அல்லாஹ். யா அல்லாஹ், இந்த துவாவை நீ ஏற்றுக்கொள்வாயாக யா அல்லாஹ். صلى الله تعالى وسلم على خير خلقه سيدنا محمد وآله وصحبه أجمعين. آمين. سبحان ربك رب العزة عما يصفون.
ஆமீன்.
والسلام على المرسلين والحمد لله رب العالمين.